பா, விஜி மாமா வந்தாருப்பா, உங்கள்கிட்ட 1000 ரூபாய் கொடுக்க சொன்னாருப்பா. சரி, காசு அங்கே வச்சுட்டு போ. ம், சரிப்பா. டேய் வசந்தே, வசந்தே, அந்த காசை கொஞ்சம் எடுத்து குடுறா. தோ வரேன்ப்பா. இந்தாங்கப்பா, குடு. பா, கொடுங்கப்பா, நான் வைக்கிறேன். வாங்கப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். எல்லாம் செப்டிக் ஆகிடும்பா. ஒரு ஊசி போட்டால் சரியாயிடும்பா.
டேய் போடா, உன்னால தாண்டா அடிபட்டுச்சு. நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நான் வெளியே கிளம்பும்போது எதிரில் வராத வராத வராதுன்னு. போடா, சனியன் புடிச்சவனே.
சாரிப்பா. அப்பா நம்மளால தான் கீழே விட்டார். நம்ம மேலதான் தப்பு. அப்பா பாவம். ஆண்டவா, அப்பாவுக்கு அது சீக்கிரம் சரியாயிடணும், ப்ளீஸ்.
இந்த உலகத்தில் யாரும் அன்லக்கியே கிடையாது, எல்லாருமே லக்கி தான். யாரையும் இப்படி பேசாதீங்க, பண்ணாதீங்க.